Hello friends, welcome to G S Academy. இன்னைக்கு நம்ம அமேசானோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்காங்க. ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரெப்ரசன்டேட்டிவ்ன்றனால உங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் பேக்ரவுண்ட் இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் மேண்டேட்டரியாக இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஸோ லாஜிஸ்டிக் பற்றி கொஞ்சம் பேசிக் ஐடியா இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷர் சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லொகேஷன் பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற ஆஃபீஸுக்கு கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்ப்ளீட்டாக விர்ச்சுவல் ஜாப்ன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டகரி பார்த்தீங்கன்னா சப்ளை செயின் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மேனேஜ்மெண்ட் என்ற கேட்டகரி கீழே வருது. ஸோ அதுக்கப்புறமா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா effectively communicate in a clear and professional manner, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரெப்ரசன்டேட்டிவ்னா உங்களுக்கு அந்த லாஜிஸ்டிக் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ நிறைய கால்ஸ் வர மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த டேட்டாஸ் எல்லாம் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் அந்த ஜாபோட exact nature. So basic qualification பொறுத்த வரைக்கும் graduation in any specialisation from a recognised யூனிவர்சிட்டின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ கிராஜுவேஷன்னா எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Excellent communication skill, written and verbal, நல்லா எழுதவும் தெரிஞ்சிருக்கணும், நல்லா பேசவும் தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபெமிலாரிட்டி வித் அந்த எம்எஸ் வேர்டு, இன்டர்நெட் யூஸ் பண்ண தெரியணும், தென் டைப்பிங் ஸ்கில் இருக்கணும். இந்த மாதிரி பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ரிஃபர்டு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஏதாவது லாஜிஸ்டிக் பேக்ரவுண்ட் இருந்தால் கண்டிப்பாக ஹைலைட் பண்ணி காட்டுங்க. ஸோ எக்ஸல் நல்லா ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ண தெரியணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே ப்ரிஃபர்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, மேண்டேட்டரி கிடையாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது இருந்தால் ஹைலைட் பண்ணி காட்டுங்க, இல்லைன்னா இல்லைன்றதை மென்ஷன் பண்ணிடுங்க. அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.